அனைவருக்கும் வணக்கம். SANA Tamil Tech YouTube channel. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு பிடிச்சிருப்பீங்க. அந்த ஆதார் கார்டில் உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ஐடி, டேட்டு, டைமு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டு, டைமு, என்ரோல்மெண்ட் ஐடி வச்சு நம்ம இ-ஆதார் கூகுளில் நம்ம இ-ஆதார் டவுன்லோட் பண்ணலாம். அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இ-ஆதார் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இ-ஆதார் கார்டு டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா டவுன்லோடு ஆதார்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். லாகின் இருக்கும். இங்கே உங்களுடைய ஆதார் நம்பர், ஃபோன் நம்பர் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஓடிபி வச்சு லாகின் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம புதுசாக தான் ஆதார் பிடிச்சிருப்போம். அதனால் ஆதார் கார்டு நம்பர் வந்து நம்ம இனிமேல் தான் வந்து அந்த ஆதார் கார்டை டவுன்லோட் பண்ணி பார்க்க முடியும். ஸோ ஆதார் கார்டு நம்பர் வந்து நமக்கு குழந்தைங்களுக்கு புதுசாக ஆதார் கார்டு பிடிச்சிருக்கிறதுனால இதில் லாகின் வந்து ஆதார் நம்பர் வந்து நம்ம என்ட்ரி பண்ண முடியாது. அதனால் நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆதார்னு இருக்கும். இது கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் Aadhaar number, enrolment I D number, virtual I D அப்படின்னு இருக்கும். ஆதார் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணி கேப்சர் என்ட்ரி பண்ணி ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற நம்பர் வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா என்ரோல்மெண்ட் இப்போ நம்ம இப்போ நம்ம என்ரோல்மெண்ட் ஐடி நம்பர் வச்சு தான் நம்ம டவுன்லோட் பண்ண போகிறோம். அதனால் இப்போ என் இங்கே பதினாலு டிஜிட் என்ரோல்மெண்ட் ஐடி இருக்கும். அதை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த ஐடி எங்கே இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஆதார் கார்டு தாலுக்கா ஆஃபீஸில் பிடிச்சிருப்பீங்க, இல்லைனா ஆதார் சென்டரில் ஆதார் கார்டு நீங்கள் பிடிச்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பிடிக்கிறாங்க. நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பிடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆதார் கார்டு பிடிக்கும் போது, குழந்தைங்களுக்கு பிடிக்கும் போது, குழந்தைங்களுக்கு அல்லது பெரியவங்களுக்கும் கூட நீங்கள் புதுசாக வந்து அதாவது ஆதார் கார்டு தொலைஞ்சிருச்சு மறுபடியும் பிடிக்கிறீங்க அப்படின்னா ஐடி ஒரு ஸ்லிப் மாதிரி கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எஸ்எம்எஸ் வந்திருக்கும், என்ரோல்மெண்ட் ஐடி, டேட்டு, டைமு. இந்த மாதிரி நீங்கள் ஆதார் கார்டு அப்ளை பண்ண உடனேயே உங்களுக்கு அந்த ஐடி, டேட்டு, டைம்லாம் எஸ்எம்எஸ் வந்துடும். நீங்கள் அதை வச்சு கூட இந்த ஆதார் கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போது பதினாலு டிஜிட் அந்த என்ரோல்மெண்ட் ஐடி நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. என்ரோல் ஐடி என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் இங்கே டேட் கேட்கும். நீங்கள் எந்த டேட்டில் வந்து ஆதார் கார்டு பிடிச்சிங்களோ அந்த டேட் கொடுங்க. நீங்கள் எந்த டேட்டில் ஆதார் கார்டு பிடிச்சிங்களோ அந்த டேட் கொடுங்க. அதுவும் அந்த ஸ்லிப்லேயே இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கும். அந்த டேட்டை கொடுத்துக்கோங்க. டைம் இதுவும் அந்த ஸ்லிப்லேயே இருக்கும். இதை பார்த்து கூட நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கும். அந்த டைம்லேயும் பார்த்து நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கலாம். இது வந்து இந்த டைம் ஃபார்மேட்டை வந்து ஃபஸ்ட்டு என்ன டைமு, எத்தனை நிமிஷம், எத்தனை செகண்ட்டு, ஏஎம்மா பிஎம்மா இப்படிங்கிறது இது நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அடுத்தது கீழே இந்த பாக்ஸில் பாருங்கள், ஒரு கேப்சர் கோடு இருக்கும். இதை பார்த்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அது கேப்ஸில் இருந்தால் கேப்ஸாக டைப் பண்ணிக்கோங்க, ஸ்மால் இருந்தால் ஸ்மாலாக டைப் பண்ணிக்கோங்க.
சென்ட் ஓடிபி கொடுங்க. உங்கள் ஆதார் கார்டில் கொடுக்கப்பட்டிருக்க அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த நம்பரை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் டவுன்லோட் கொடுங்க. உங்கள் ஆதார் கார்டு வந்து டவுன்லோட் ஆயிரும். ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணியாச்சு. ஆனால் நீங்கள் அந்த ஆதார் கார்டை டவுன்லோட் பண்ண ஃபைலை ஓப்பன் பண்ணும்போது பாஸ்வேர்டு கேட்கும். அது என்ன பாஸ்வேர்டு அப்படின்னா, உங்களுடைய நேம் வந்து ஃபஸ்ட்டு நாலு நாலு எழுத்து வந்து இங்கே டைப் பண்ணணும். இங்கிலீஷில் கேப்ஸ் லெட்டரில் டைப் பண்ணணும். அதோடு சேர்த்து பிறந்த வருஷத்தை டைப் பண்ணணும். எந்த வருஷமோ அதை டைப் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு விஜய் அப்படின்ற பேர் இருக்குது. பிறந்தது டேட் ஆஃப் பர்த்து வந்து இப்போ ரெண்டாயிரம் அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது விஜயில் இப்போ மொதல் நாலு எழுத்து விஐஜேஏ அப்படிங்கிற நாலு எழுத்து டைப் பண்ணிக்கோங்க. அது கூட அவங்க பிறந்த வருஷம் ரெண்டாயிரம் அப்படிங்கிறத டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆதார் கார்டு டவுன்லோட் ஆயிரும். ஸோ இதை வந்து நீங்கள் பக்கத்தில் இ சேவை மையம் இருந்தால் நீங்கள் அங்கே போய் இதை வந்து லேமினேஷன் பண்ணிக்கலாம். இந்த ஆதார் கார்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் வந்து அந்த ஆதார் கார்டை யூஸ் பண்ணலாம். அஞ்சு வயசுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் ஆதார் கார்டு மறுபடியும் போய் அப்டேட் பண்ணணும். ஆஃபீஸில் போய்ட்டு இல்லை ஆதார் சென்டர்லேயோ போய்ட்டு நீங்கள் மறுபடியும் வந்து ஆதார் புதுசாக வந்து பிடிக்கணும். நம்பர் ம வந்து ஆதார் நம்பர் வந்து சேஞ்ச் ஆகாது, மாறாது. ஆனால் நீங்கள் மறுபடியும் போய் ஆதார் கார்டு பிடிக்கணும். அஞ்சு வயசுக்கு மேலே பிடிக்கணும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.